அப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு குரு வந்து யோக கிரகம் இல்லையா? என்ன வேணாலும் தப்பு பண்ணட்டும், என்ன வேணாலும் பிரச்சனையா இருக்கட்டும், என்ன வேணாலும் கஷ்டப்படுத்தட்டும், ஆனா அதை புரிய வச்சு அவங்களுக்கு கீழே உள்ள வயதிற்கு தகுந்தவர்களோடு அதற்கு தகுந்த மாதிரியும் பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்ப கூட சனி வக்ரத்துல இருக்கிறார், அதனால கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரிந்தாலும் கூட மீண்டும் வக்ர நிவர்த்தி ஆயிடும். அப்போ உங்களுக்கு அந்த அஷ்டம சனி நடக்கிற இந்த பீரியட்ல குரு பகவான் என்ன நிலைக்கு வரப்போறார் அப்படின்னா, அப்ப இந்த காலகட்டங்கள்ல எப்படி கணக்கு போடுறது பாருங்க. மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துல வக்கரமாயி திரும்ப வக்கரத்திலேயே மிதுனத்துக்கு போய் அங்கே போய் வக்கரமா இருந்து அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி போட்டு அதுக்கப்புறம் 2 மாசம் கழிச்சு இங்க வந்து ஒரு முதியோர்களா இருக்கிறீங்க, ஒரு கண்ணுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்க, பட் ஒரு 6 மாசம் தாங்கும், அதுக்கப்புறம் செய்யுங்க அப்படின்னா இந்த 6 மாசம் தள்ளி போட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சிம்மத்துல சூரியன் வீட்டிலேயே கேது உட்கார்றார். உங்களுடைய எப்பயுமே உண்டான அந்த சிங்கத்திற்கே உண்டான சீற்றத்தினுடைய குணத்தோட நீங்க வாழணும்னு சொன்னா தெய்வ வழிபாடே இந்த வக்ர பயிற்சியில் உங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய பார்வை. இப்ப மிதுனத்துல உங்களுக்கு வந்து குரு பகவான் இருந்தாலும் கூட வக்ர நிலையில இருக்கிறதுனால.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்களை தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். இந்த எபிசோட்ல சிம்மராசி நேயர்கள் நீங்கெல்லாம் காத்துட்டு இருக்கீங்க, நல்லாவே தெரியுது. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு, நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்குமா, எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல சிம்மராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
அஷ்டம சனி நடக்கிற இந்த காலகட்டத்துல சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் அந்த குரு பகவான் கொஞ்சம் ஆதரவா இருக்காரு. ஆனா இந்த டைம்ல குரு பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு?
உண்மைதான். அதாவது இப்பதான் நம்ம வந்து குரு பகவானுடைய பயிற்சியை மே மாதத்துல சொன்னோம். ஆனா இந்த வருடத்திலேயே பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து மிதுனத்துல இருந்து கடகத்திற்கு வந்து வக்ரம் பெற்று மீண்டும் வக்ர நிலையிலேயே மிதுனத்துல போய் சஞ்சரிக்க போறார். இதை வந்து அதிசார வக்ர பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு குரு வந்து யோக கிரகம் இல்லையா? என்ன வேணாலும் தப்பு பண்ணட்டும், என்ன வேணாலும் பிரச்சனையா இருக்கட்டும், என்ன வேணாலும் கஷ்டப்படுத்தட்டும், ஆனா அதை புரிய வச்சு அதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்து பண்படுத்துறவர் தானே குரு, பக்குவப்படுத்துறவர் தானே குரு. அப்படி சிம்மராசிக்காரர்கள்ட்ட அந்த ஆளுமை திறன் இருக்கிறதுக்கும், அவங்கள பார்த்தாலே வந்து ஒரு மதிப்பு வருவதற்கும், அந்த ஒரு பெரிய ஆளியா அவர் வந்து சரியா இருப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கும், சின்ன வயசுலேயே பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஆதரவுகள் இவர்களுக்கு கிடைப்பதற்கும், எப்பயுமே சிம்மராசிக்காரர்கள் ஒரு 20ஆ இருந்தால் 40 உள்ள ஆட்கள், 40ஆ இருந்தால் 50 60 உள்ள ஆட்கள், 60ஆ இருந்தால் 70 வயது உள்ள ஆட்கள், இவங்களோட சகஜமா அவங்களுக்கு தகுந்த மாதிரியும் அவங்களுக்கு கீழே உள்ள வயதிற்கு தகுந்தவர்களோடு அதற்கு தகுந்த மாதிரியும் பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. பெண்களாக இருந்தால் சொல்லவே வேண்டாம். நம்ம அம்மா வந்து சிம்மராசியில பிறந்தவர்கள். அது மாதிரி இந்த சிம்மத்திலே பிறந்தவர்கள் வந்து அந்த ஒரு எப்பயுமே குடும்பத்துல வந்து அந்த தலைமை பண்பு, லீடர்ஷிப் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கெட்டிக்காரர்களா இருப்பாங்க.
ம் ம் இருப்பாங்க.
ஆனா அவங்கள வந்து கொஞ்ச நாளா சனி பகவான் வந்து அசைச்சு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கிறார்.
ம் ம்
வேற எதுலையும் சிம்மராசியை கை வைக்க முடியாது. சிம்மராசியினுடைய ஈகோ, சிம்மராசியினுடைய கௌரவம், சிம்மராசியினுடைய அந்த திறமையில கை வச்சிடுறாரு சனி பகவான். அப்போ வைக்கும்போது இவங்களால எதையுமே காட்ட முடியல, எதையுமே வெளிப்படுத்த முடியல, எல்லாமே தப்பு தப்பா போகுது, நெகட்டிவா போகுது, நெருங்கியவர்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை வருது, நம்ம பேச்சுக்கு ஒரு மதிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. சரியான விஷயங்களை இவங்க சொன்னாலும் கூட தப்பா போய் முடியுது.
ம் ம்
இதெல்லாம் சிம்மராசிக்கு கொடுத்தும் நமக்கு நல்ல பேர் இல்லை, கெட்ட பேர் வாங்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கு.
இல்லை,
குடும்பத்துல ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. இதுவரையும் ஏதோ கேட்டவங்க இதுவரையும் நடிச்சிருக்கிறாங்க கேட்ட மாதிரி, ஆனா உண்மையா நம்மள்ட்ட வந்து அவங்க இல்லை அப்படின்ற விஷயம் எல்லாம். ஏன்னா சனி வந்து ஞானத்தை கொடுப்பார்ல, அட்டமஸ்தானத்திலே உட்கார்ந்தால் அட்டமாதிபதி திட்டமாக கெடுப்பான், நட்டபயிர் தீச்சுடுவான், சுகத்தை கொடுப்பது போல் கொடுத்து கெடுப்பார் அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
எல்லாமே யோகம் மாதிரியே தெரியுது, ஆனா எல்லாம் நெகட்டிவா இருக்கு.
நெகட்டிவா இல்லை.
சிம்மராசிக்காரர்களுக்கு 6 7 கூடைய சனி பகவான் 8ல இருக்கிறது. உங்களுக்கு வந்து பாதகாதிபதி கெட்டு போயிடுறாரு, குருவோட வீட்டுல இருக்கிறார், அதனால எங்களுக்கு அஷ்டம சனியினுடைய தாக்கம் பெருசா தெரியல அப்படின்னு ஒரு சில பேர். அதுக்கு என்ன காரணம்னா அவங்க சுயஜாதத்துல நடக்கிற தசாபுத்தி கொஞ்சம் தூக்கலாம் நல்லா இருக்கும். மற்றபடி நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு சூரியனுக்கு பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சனி எந்த நிலையில இருந்தாலும் அவருடைய பார்வை பலனால சில துன்பங்களை அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார்.
ம்
இப்ப கூட சனி வக்ரத்துல இருக்கிறார், அதனால கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரிந்தாலும் கூட மீண்டும் வக்ர நிவர்த்தி ஆயிடும். அப்போ உங்களுக்கு அந்த அஷ்டம சனி நடக்கிற இந்த பீரியட்ல குரு பகவான் என்ன நிலைக்கு வரப்போறார் அப்படின்னா மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு. அப்ப சிம்ம ராசிக்கு 5ஆம் அதிபதி பூர்வ ஜென்ம புண்ணிய கிரகம், அதே நேரத்தில் அட்டமாதிபதி பூர்வ புண்ணியமா வந்துட்டாலே அட்டமாதிபத்திய தோஷம் இல்லை அப்படின்னு மூல நூல்கள் இருக்கு.
ம் ம்
ஜாதக அலங்காரம் அழகா இதை சொல்லுது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் குருவிற்கு இருப்பதால் சிம்மராசிக்கு சூரியனுக்கு நட்பு கிரகமாக குரு இருப்பதால் அட்டம தோஷத்தை குரு பகவான் பெரும்பான்மையாக சிம்மராசிக்காரர்களுக்கு செய்வதில்லை அப்படின்னு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் வந்து லாபத்துல 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு 2, 5, 7, 9 இந்த இடங்களிலே குரு இருப்பது சிறப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த குரு பகவான் வந்து இப்ப பெயர்ச்சி ஆகிறார். எப்படி ஆறார் அப்படின்னு கேட்டா அக்டோபர் மாசத்துல 19ஆம் தேதி கடகத்திற்கு வந்து உச்சம் என்ற நிலையை பெறார்.
ஓ.
சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்து உச்சம் பெற்று சிம்ம ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் சிம்ம ராசிக்கு அட்டம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்தை தனது 9வது பார்வையால அந்த 8ஆம் இடத்தை பார்ப்பதும் தடங்கல்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு பொன்னான காலம்.
ம்
நீண்ட காலமா ஒரு பணம் வர வேண்டி இருக்குங்க, நீண்ட காலமா ஒரு பிரச்சனை தீர வேண்டியது இருக்குங்க, நீண்ட காலமா குழந்தை பிறப்புல தாமதமா இருக்குங்க, நீண்ட காலமா என் குழந்தைய நல்லபடியா படிக்க வைக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்குங்க, அது பணம். அதுக்கப்புறம் ஒரு நோயிலிருந்து நிவர்த்தி இடணுங்க, அந்த நோயிலிருந்து நிவர்த்தி. வேலையில ஒரு இடமாற்றம் கிடைக்கணுங்க, வேலையிலிருந்து இடமாற்றம். பதவி உயர்வு கிடைக்கணுங்க, பதவி உயர்வு.
ஓ.
ரொம்ப நாளா ஒரு ஆள் வீட்டில் உட்காந்து என்னை போட்டு படுத்தி எடுக்குதுங்க, அதாவது வேலையிலையும் சரி வெளியிலையும் சரி எல்லாமே எனக்கு ப்ரெஷரா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு கொஞ்ச நாள் வந்து குரு பகவான் வந்து உச்சம் என்ற நிலையை பெறார். அதுதான் இந்த அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை ஒரு 22 நாள் போனஸ் கார்டு எல்லாம் கொடுத்துறாரு. எல்லாத்தையும் என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கப்பா. இந்த அஷ்டம சனி நடக்கிற காலங்களில் இந்த 22 டேஸை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து நீங்க போறதுக்கு என்னென்ன ரூட் மேப் இருக்கோ அதெல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. இதுல திட்டம் தீட்டிக்கங்க. ஒரு கேப் கொடுக்குற அந்த கேப்ல வந்து எஸ்கேப் ஆயிருங்க, பிரச்சனைகளுக்கு தீர்வு பார்த்துருங்க அப்படின்னு குரு சொல்றார். உச்சமான குரு சும்மா இருக்க வேண்டியதானே, வக்ரம் என்ற நிலையை பெறுகிறார். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுமே அதனுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி வக்ரம், நீசம், அஸ்தமனம், இதுதானே காலச்சக்கரத்தினுடைய அமைப்பு.
கண்டிப்பா
அப்ப உச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் அடையலாமா? அடையக்கூடாது. ஏன்னா யோகாதிபதியான குரு வந்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய குரு. வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறான பலனை கொடுக்க போகுது. அப்ப நல்லது கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வக்ரங்கிற நிலை வரும்போது 22 நாள் இருந்த சந்தோஷம் 23வது நாள் லேசா இடிக்குதே, ஏதோ ஒரு பக்கம் கடிக்குதே, ஏதோ ஒரு பக்கம் தொந்தரவா இருக்கே, என்ன அது ஆதரவா இருக்கிற ஆள் பூரா நம்மளை விட்டு போயிருச்சு, போனது திரும்பி வந்துருச்சே, வந்தது நல்லது மாதிரி இருந்துச்சு, பிளாக் பண்ணது அன்பிளாக் பண்ணுச்சு, திரும்ப பிளாக் பண்ணிட்டு போயிருச்சே, ஏன் பிளாக் பண்ணுது ஏன் அன்பிளாக் பண்ணுதுன்னே தெரியல, திடீர்னு வாங்கின காசை கொண்டுட்டு வந்து நல்லவே மாதிரி கொடுத்தாயா, திடீர்னு அதை விட 3 மடங்கு வாங்கிட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி 10,000 ரூபாய் நீங்க ஒரு பக்கம் கொடுத்துட்டீங்கன்னா அவர் கொண்டாந்து இந்த 11,000 கொடுத்துட்டு இந்த 22 நாள் கழிச்சு ஒரு 50,000 கொடுன்னு சொல்லும்போது நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, பரவாயில்லையே ரொம்ப நல்ல மனுஷன், ஜென்யூனான ஆளாச்சேன்னு நினைச்சிட்டு மொத்தமா லாக் ஆகுறது.
இடிக்குது, தெரியல. ம்
அதாவது முதையாவது கம்மி கம்மியா சிக்கி இருக்கிறது, வக்ரம் பெற்றதுக்கு அப்புறம் மொத்தமா ரொம்ப நல்லவே நினைச்சு இருக்கிற ஆள் பூரா என்னை அடிக்குதியா அப்படின்னு சொல்றது. ஏன்னா அஷ்டம சனி நடக்கிற இந்த பீரியட்ல அந்த சனியை குரு பார்த்தாலும் கூட குரு வக்ரம் அடைஞ்சிடுறாரு, உச்சம் பெற்று வக்ரம் பெறாரு. அப்ப வக்ரம் வரும்போது ராசிக்கு 12 விரயஸ்தானத்துல உட்காரும் போது பயணங்கள், தூரதேச பயணங்கள் எல்லாம் சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்கள்ல குறைக்கணும்.
ம் ம்
தேவையில்லாத வம்பு வழக்கு, எங்கேயோ போற பிரச்சனை நம்ம மேல வந்து விழுகும், எங்கேயோ யாருக்கோ சப்போர்ட் பண்ணி அது உங்களுக்கு சிரமமா மாறும், எங்கேயோ நல்லதான் பண்ணியிருப்பீங்க, அதை சுத்தி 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 உங்க பேர் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூலில் அவவாக்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வக்கரம் எப்பத்தான் நிவர்த்தி வரும் அப்படின்னு அவர்களுக்கு ஒரு கேள்வி வரும். இந்த வக்ரம் எப்ப நிவர்த்தி ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வக்ரமான குரு பகவான் 2026 மார்ச் மாசம் 11ஆம் தேதியில தான் வக்ர நிவர்த்தியே வருவார்.
ம் வருவார். ம்
ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, வக்ரமான குரு டிசம்பர் மாசத்துல கடகத்துல வந்து அப்படியே விட்டு மிதுனத்திற்கு மீண்டும் போய் மிதுனத்துல வக்ரகதியிலேயே சஞ்சரிப்பார்.
ம்
அப்ப அப்பாடா ஒரு ப்ரெஷர் குறைஞ்சிச்சுரா, உள்ள வந்து உக்காந்து உச்சம் பெற்று வக்ரமாகி அது ஒரு கொஞ்ச நாள் இருந்து 22 டேஸ் ரொம்ப என்னமோ சாதகமா இருக்கிற மாதிரி இருந்து அப்புறமா பாதகமா வந்து அப்புறமா மிதுனத்துக்கு போய் அங்கேயும் வக்ரகதியில தான் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு குழப்பமான பீரியட் இருக்கு. ஸோ 2026 மார்ச் மாதம் 11க்கு பிறகுதான் குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகி ஒரு 2 மாசத்துக்கு பிறகு கடகத்துல வந்து உச்சம் பெறும்போது நீங்க பாக்கி இருக்கக்கூடிய அஷ்டம சனி காலங்களை ஃபேஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். அப்ப இந்த காலகட்டங்கள்ல எப்படி கணக்கு போடுறது பாருங்க. மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துல வக்கரமாயி திரும்ப வக்கரத்திலேயே மிதுனத்துக்கு போய் அங்கே போய் வக்கரமா இருந்து அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி போட்டு அதுக்கப்புறம் 2 மாசம் கழிச்சு இங்க வந்து படாத பாடு. இந்த குரு பகவானால இவர்களுக்கு ரொம்ப சிரமங்கள்லாம் இதை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தெய்வ வழிபாடுகள் இருக்கு, தான தர்ம முறைகள் இருக்கு, இதெல்லாம் கடைபிடிக்கணும். மொத்தத்தில் குரு பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு சில நாட்கள் அதிர்ஷ்டம், சில நாட்கள் அதிர்ஷ்டத்திலேயே துரதிர்ஷ்டம், சில நாட்கள் மிக யோகமான காலம், சில நாட்கள் யோகம் கொடுத்ததிலேயே பாதகமான காலம், இதெல்லாம் கலந்து வர்றதுனால இந்த இடைப்பட்ட காலங்களில் எந்த முடிவுகளையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நீங்கள் எடுப்பது என்பது சிம்மராசிக்கு ரொம்ப உத்தமமா இருக்கும். ஏன்னா ஒரு திருமணம் டிசைட் பண்ணும்போது நான் பார்க்கறது எப்படி பார்ப்போம், முன்னோர்கள் சொன்னதை சொல்றேன். எப்படி பார்ப்போம்னா 7, 8 சுத்தமா இருக்கா, ஒரு வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது 4ஆம் இடத்துல சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கா.
ம்
அப்போ ஒரு குழந்தை கூட இப்ப கூட வந்து அறுவை சிகிச்சைக்கு நேரம் கொடுத்து கொடுங்க, அது பஞ்சாங்கத்திலே கூட கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க ஸ்ரீனிவாசன் பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா சுத்த திருக்கணித பஞ்சாங்கத்துல அறுவை ஆபரேஷன் செய்து குழந்தைகள் பெறுவதற்கு லக்னம், நட்சத்திரம், அது குறிப்பிட்ட நேரம் கூட அழகா கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்படித்தானே எடுக்கிறாங்க. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குருவோட பார்வை அப்படின்றது இருக்கணும். நம்ம மேக்சிமம் அறுவை சிகிச்சையை வந்து நேரம் காலம் பார்த்து தள்ளிப்பட முடியாது.
ம் முடியாது.
ஏன்னா அது டாக்டர்ஸோட அட்வைஸ் இருக்கணும், உங்களுக்கு கரெக்டான டைம்ல நீங்க பண்ணணும். அதே நேரத்துல ரொம்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு 6 மாசம் கழிச்சு செஞ்சுக்கலாம். ஒரு முதியோர்களா இருக்கிறீங்க, ஒரு கண்ணுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்க, பட் ஒரு 6 மாசம் தாங்கும், அதுக்கப்புறம் செய்யுங்க அப்படின்னா இந்த 6 மாசம் தள்ளி போட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து சிம்மத்துல சூரியன் வீட்டிலேயே கேது உட்கார்றாரு. அப்ப சூரியன் வீட்டிலேயே கேது உட்கார்ந்து இருக்கிறது, சந்திரனுடைய வீட்டுல போய் குரு பகவான் வந்து வக்ரம் பெறார்.
ம்
இந்த சூரியனும் சந்திரனும் தான் இடது கண் வலது கண்ணுக்கு காரக கிரகம்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்ப இந்த நேரங்களில் கண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கண்ணாடி போட்டுட்டு வெளியில போங்க, கண்ணை பாதுகாத்துக்குங்க. அது சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தா கொஞ்சம் முறையா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. கவனம் குறைவு இல்லாம ரொம்ப கவனமா உடல்நிலையில முக்கியத்துவம் கொடுங்க. நெருப்பு அக்னி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சிம்மத்துல கேது இருக்கும் போதுதான் உடம்புல கிராச்சஸ் படுறது, கத்தி படுறது, சைலன்சர் சுட்டுறதுங்கிறது, கேஸ் அடுப்பை மறந்துட்டேன்னு சொல்றது, மெமரி பிரச்சனையாகிறது, வீட்டுல வாக்குவாதங்கள் வந்து திடீர்னு பேக் எடுத்துட்டு வெளியில போயிட்டு வீட்டுல இருக்கிற எல்லா பொருளையும் மறந்துட்டு போனதுக்கு அப்புறம் திரும்பி வந்து ஐயோ ஐயோன்னு அழுகிறது, ஏசி ஆஃப் பண்ணாம விட்டுறது, ஏதோ ஒண்ணு உங்களுடைய எலக்ட்ரிக்கல் சாதன பொருட்கள் மீது கூட உங்களுக்கு கவனம் இல்லாமல் சில பிரச்சனைகள் ஏற்படுவது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் வந்து 100 தடவை நீங்க வந்து சாரி கேட்கிற மாதிரி, எப்பயுமே வந்து சாரி கேட்க பிடிக்காத சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த 100 தடவை சாரி கேட்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் குரு கொண்டுட்டு வந்து படுத்தி எடுக்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்கள் தான்.
ம் ம் ஓ
அதனால மன்னிக்கும் குணம் கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு, மன்னிப்பு கேட்க பிடிக்காத சிம்மராசிக்காரர்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலையை இந்த வக்கர குரு உருவாக்கும் என்பதால் கூடுமானவரை உங்கள் சுய கௌரவத்தையும் உங்களுடைய எப்பயுமே உண்டான அந்த சிங்கத்திற்கே உண்டான சீற்றத்தினுடைய குணத்தோட நீங்க வாழணும்னு சொன்னா தெய்வ வழிபாடே இந்த வக்ர பயிற்சியில் உங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய பார்வை.
உருவாக்கு. ம் இது வரைக்கும் பார்த்த ராசிகள்ல இந்த வக்ரம் அதிசாரம்னு சொல்லும்போது இந்த ரெண்டு விஷயம்தான் இருந்தது. இதுல மல்டிபிளா நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க சார். இவங்களை வந்து இந்த குரு பெயர்ச்சியை பாதுகாப்பா கடக்கணும், பெரிதளவுல உங்களுக்கு வந்து எதுவும் நஷ்டமாகக்கூடாது அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணணும்?
நிச்சயமா ராசியாதிபதி சூரிய பகவான் இருக்கிறார். அவர் வந்து ஒவ்வொரு ராசிகளை ஒவ்வொரு வீடை அப்படியே கடந்து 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 உங்களுக்கு போவார்.
இப்ப இந்த குரு வக்கர பெயர்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இப்ப சூரிய பகவான் வந்து உங்களுக்கு கன்னி, அதுக்கப்புறம் துலாம், அதுக்கப்புறம் விருச்சகம், இந்த மூன்று ராசியை அப்படியே கடந்து போறார்.
ம்.
அதுல ஐப்பசி மாசத்துல சூரியன் நீச்சம் என்ற நிலையை பெறார்.
சரி.
உங்க ராசியாதிபதி பலவீனமாகிறார். அப்ப மிதுனத்துல உங்களுக்கு வந்து குரு பகவான் இருந்தாலும் கூட வக்ர நிலையில இருக்கிறதுனால ராசியாதிபதி பலம் இழக்கும் பொழுது உங்களுக்கு மனத்தோய்வு, மன கஷ்டங்கள், ஒரு மாதிரியான அழுத்தங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வரும். இந்த காலகட்டங்களில் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஊருக்கு பக்கத்துல ஏதாவது கோவில்கள், கிரிவலம் போற மாதிரியான கோவில்கள், அந்த கோவில்ல சின்ன கோவிலா இருக்கு, ஒரு 11 முறை சுத்தி வர்றது, இந்த மாதிரி நீங்க அந்த கோவிலை வந்து ஆலய பிரதிஷ்டையை முறையா வந்து அப்படியே கிரிவலம் வர்றது.
ம். கோவில்கள். ம். சரி. ம் ம்.
அது வந்து உங்களுக்கு வெறுங்காலில் ரொம்ப மெதுவா அமைதியா நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நீங்க சுத்தி சுத்தி அப்படியே வந்துட்டு அப்படியே நீங்க கண்ணுல பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா வயது முதிர்ந்த பெரியவர்கள் யாராவது இருப்பாங்க. உங்களால முடிந்த தான தர்மங்கள், உணவு தானத்தை தான் கொடுக்கணும், காசை கொடுக்கக்கூடாது.
கொடுக்கணும். ம்.
காசு எங்கேயா இருக்குது கொடுக்கறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் சிம்மராசிக்கு ரொம்ப ஒரு டைட்டான ஒரு சூழ்நிலை. எனக்கு தெரிஞ்சு கோடிக்கணக்கில் ஃபண்டு வச்சிருக்கவங்க கூட ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு அழுத்தத்துக்கு ஆட்பட்டு இருக்கிறாங்க. எல்லாமே பிளாக்கா இருக்குது.
புரியுது.
அப்படி அந்த வயது முதிர்மைக்கு காரகம் அப்படின்னு ஒரு நிமிஷம், வயது முதுமைக்கு காரகங்கிறது சனி. அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு உதவிகள் செய்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாற்று பாலினத்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க, ஆண் பெண் அற்ற திருநங்கையர்கள், அவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உதவி செய்து அவங்க கையில கொடுக்கக்கூடிய காசுன்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல, அதை வாங்கி கொண்டாந்து உங்க வீட்டில் பூஜை அறையில வச்சுக்கலாம், அல்லது உங்க பர்ஸ்ல வச்சுக்கலாம்.
ம் ம். சரி சரி.
இதை நீங்க செய்யும் போது சிம்மராசிக்காரர்கள் இந்த அஷ்டமச்சனி நடக்கிற பீரியட்லையும் ராசிக்கு உங்களுக்கு ராசி மேலேயே கேது உட்கார்ந்து இருக்கிறதும், ராசிக்கு 7ஆம் பாவத்துல கலத்திரஸ்தானத்துல ராகு இருக்கிறதும், இந்த நேரம் குரு அப்படி வந்துட்டு அப்படி போகக்கூடிய அந்த வக்ர அதிசார பயிற்சியும் உங்களை காப்பாத்துறதுக்கு முதியவர்களுக்கு செய்யக்கூடிய தானமும் நீங்கள் கோவிலிலே வரக்கூடிய கிரிவலமும் உங்கள் வாழ்க்கை வளத்தை, பெரிய செல்வத்தை உங்களுக்கு எப்பயுமே கொடுக்கும்.
நிச்சயமா இந்த முழுக்க இந்த குரு பெயர்ச்சி வந்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் நடக்குங்கிறத ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கட்டும் சார். மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. குரு வாழ்க, குருவே துணை.